சீர்காழி அருகே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவருக்கு நிதியுதவி வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தினர் குழந்தையின் கல்விக்கு உதவுவதாக மாவட்ட செயலாளர் உறுதியளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த சின்ன பெருந்தோட்டத்தைச் சேர்ந்தவர் சத்யராஜ். இவர் கடந்த 4 ஆண்டுகளாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இவருக்கு ஒரு மகன், மகள் உள்ள நிலையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டது குறித்து தமிழக வெற்றி கழகத்தினர் மாவட்ட செயலாளர் குட்டி கோபிக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து செம்மை ஒன்றிய நிர்வாகி ரமேஷ் ஏற்பாட்டில் 10,000 ரூபாய் ரொக்கம், அரிசி, காய்கறிகள் மற்றும் மளிகை சாமான்களை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த சத்யராஜ் இல்லத்திற்கு நேரில் சென்று மாவட்ட செயலாளர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினர் வழங்கினர். மேலும் அவர்களின் குழந்தையின் கல்வி செலவினை தலைமைக்கு தெரிவித்து உதவி செய்வதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.